சர்க்குருவே சரணம். பகவானை பக்கத்துக்கு நாங்கள் கணக்கம்பட்டிக்கு போனோம்னா அங்கே தங்கியிருக்கும் போதெல்லாம் வந்து சாமி வந்து எங்கேயாவது ஊருக்கு போனால் கூட வந்துடுவாங்க. அப்போ சாமி வந்துடுவாங்கன்னு நம்பி நம்ம உட்காந்துருப்போம், எல்லாருமே உட்காந்துருப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் மாதிரி எல்லோரும் உங்களுக்கு சாமி என்ன செஞ்சாங்க, என்ன பண்ணாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து ஒருத்தர் ஒருத்தர் பரிமாறிக்கிடுவோம். அப்போ தான் தன்னுடைய விஷயத்தெல்லாம் சிலர் சொல்லுவாங்க, நாங்கள் எங்களுடைய நடந்ததை சொல்லுவோம், அவங்க சொல்லுவாங்க. அப்போ அங்கே ஒரு குடும்பம் மாதிரி உட்காந்து பேசிகிட்டு இருப்போம், பகவானை ப்ரேயர் பண்ணிவிட்டு. அப்படி இருக்கும் பொழுது அந்த வாய்ப்பு ஏன் சாமி கொடுத்தாங்கன்னா, ஏன் சாமி அந்த வாய்ப்பு கொடுக்குறாங்க நமக்குன்னா, எல்லோரும் ஒருத்தர் ஒருத்தர் மேலே அன்பு வச்சுக்கணும். ஏன்னா சாமி சொன்ன வார்த்தை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு உசுருக்கு உசுறு உதவணும்டா சாமி அப்படின்னு இருக்காங்க. அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு செலுத்தணும், ஒருத்தர் ஒருத்தர் மேலே வந்து உண்மையாக நேசத்தோடு இருக்கணும். எந்த ஒரு செயலுமே அடுத்தவங்கள பாதிக்காமல் நம்ம நடந்துக்கிறணும். இன்னொன்று, ஒருத்தன் மேலே ஒருத்தர் மேலே இறக்கப்படணும் அப்படிங்கிறத சாமி ஒரு பாடம் பார்த்து நடத்துனாங்க, அன்பு செலுத்தணும் அப்படிங்கிறத. சில விஷயங்க நேரங்களில் வந்து சாமி கோவப்பட்டு திட்டுறாங்கன்னா அது கூட நமக்கு மேலே ஏதோ ஒரு ஒரு கெட்டதெல்லாம் வெளியே எடுக்கத்தான் திட்டுறாங்கன்னு நம்ம எடுத்துக்கிறோம் நம்ம தவிர, அது ஏதாவது குற்றம் பண்ணியிருக்காங்க அதனால் சாமி திட்டுறாங்கன்னு நாம் எடுத்து நினச்சிக்கக்கூடாது. இது பலமுறை சாமி வந்து உணர்த்தியிருக்காங்க. பெரிய பெரிய ஆளுகள்லாம் வருவாங்க, அவங்களையும் திட்டிருக்காங்க சாமி. புதுசாக வர்றவங்கள மட்டும் திட்டுவாங்க, ஏற்றத்தாழ்வு வசதி இல்லாதவங்க உட்காந்துருப்பாங்க அவங்கள மட்டும் திட்டுவாங்க, வசதியானவங்க காரில் வந்து இறங்குனா அவங்க திட்ட மாட்டாங்க அப்படிலாம் கிடையாது. எல்லாரையும் சகட்டு மணிக்க திட்டுவாங்க, எல்லாருமே அன்பு அதே மாதிரி காட்டுவாங்க. சாமி மாதிரி ஒரே மாதிரி அன்பு செலுத்துறதுல உலகத்தில் யாரையும் பார்க்க முடியாது. சர்க்குருவே சரணம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்புங்க. நான் தொடர்ச்சியாக வீடியோ போடுறது உங்களுக்காகத்தான் அனுபவத்தை. சர்க்குருவே சரணம்.